ஒரு ஸ்கூல்ல ஒரு ஜீப் வந்து உடனே ஒரு ஸ்கூல் படிக்கிற அந்த பையன் கேட்டானா டே ஸ்கூல் படிக்கிற பையன் கேட்டானா யாரா நம்ம ஸ்கூல்ல எல்லாம் கோலம் போடுறாங்க ஸ்கூல்ல நீட் பண்றாங்க அதுக்கு அந்த பையன் சொன்னா நம்ம ஸ்கூலுக்கு டிஓ ஓ வராரு டிஸ்ட்ரிக் எஜுகேஷனல் ஆபிசர் அவர் வரனால நம்ம ஸ்கூல்ல எல்லாரும் கோலம் போடுறாங்க டேய் நம்ம ஹெச்எம்ஏ போய் கார்க்கு தந்து திறந்து டீச்சர்லாம் டீச்சர் எல்லாம் பயப்படுறாங்கடா அவர் தாண்டா டி உடனே இந்த பையன் சொன்னானா டீச்சரும் பிரின்ஸ்பலும் பயப்படுறாங்க டிஓவை பார்த்தா நான் பெரிய நாயி நான் டாக்டர் ஆக மாட்டேன் டிஓ தான் ஆவே ஏன்னா டீச்சரே பயப்படுறாங்கல இருக்கையிலே உயர்ந்த படிப்பு டிஓ தான் சொல்லி சொன்னானா கொஞ்ச நேரத்துல பார்த்தா சிஇஓ வந்தாராம் சீஃப் எஜுகேஷன் ஆபிசர் இந்த டிஓ ஓடினாராம் டீச்சர் ஓடி கதவு திறந்தாங்களாம் உடனே அந்த பையன் சொன்னா இருக்கையிலே உயர்ந்த படிப்பு டிஓ இல்லடா சிஇஓ தான் சீஃப் எஜுகேஷன் ஆபிசர் கொஞ்ச நேரத்துல ஜாயின் டைரக்டர் வந்தாராம் ஜேடி சிஇஓ ஓடி போனாராம் டிஓ ஓடி போனாராம் ஹெச்எம் எல்லாம் போனாங்களா ஜாயின் டைரக்டர் அவர் வந்த உடனே எல்லோருக்கும் வணக்கம் ஜாயின் டைரக்டர் நாலு இந்த ஸ்கூலுக்கு ஆண்டு விழாவுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்ததுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி பிரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஜீப்பில் ஏற போனாராம் ஜீப்பில் ஏறாம இருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூலுடைய பின்னாடி அப்படியே போயிருக்கிறார் பின்பக்கமாக போன உடனே என்னடா ஸ்போர்ட்ஸ் டே முடிஞ்சு ஜீப்பில் ஏறி போகாம ஸ்கூலுக்கு பின்பக்கமாக போய்கிட்டுருக்காருன்னு சொல்லி அவருக்கு பின்னாடி சிஇஓ போனாராம் டிஇஓ போனாராம் கெச்சம் டீச்சர் எல்லாம் போனாங்களாம் கிராமத்துக்குள்ள போனாரா அந்த அந்த போய் ஒரு கூரை வீட்டுக்குள்ள போனாரா கூரை வீட்டுக்குள்ள போய் ஒரு வயசான ஒரு தாத்தா ஒருத்தர் கயிறு கட்டுல ஐயா இருக்கீங்களா சின்னச்சாமி ஐயா இருக்கீங்களான்னு ஒண்ணு ஒரு வயசான ஒரு ஒருத்தர் ஒல்லியா இது நான் தான் சின்னசாமி உள்ள வாங்க அப்படின்னு அந்த ஜாயிண்ட் டேரக்டர் சின்னச்சாமி ஐயாவா நீங்க ஐயா நல்லா இருக்கீங்களா நம்ம ஸ்கூலுக்கு அரசு பள்ளி இருக்கு நான் அரசு பள்ளியில் படிச்ச சுப்பிரமணிய மாணவன் நீங்க அடிச்சீங்க முட்டியெல்லாம் போட வச்சிங்க உங்களை பார்த்துட்டு போறக்காண்டி வந்திருக்கேன் நம்ம ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்டா வந்திருக்கேன் ஐயா நான் ஜாயின்ட் டைரக்டர் ஆயிட்டா உடம்ப பாத்துக்கோங்க சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த ஜாயின்ட் டைரக்டர் அந்த ஆசிரியர் காலை தொட்டு என்னை ஆசிர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னோடனே அந்த ஸ்கூல்ல நின்ற ஒரு பையன் சொன்னானா இருக்கிறதுல மிகுந்த உயர்ந்த படிப்புனா சிஓ இல்ல டிஓ இல்ல ஜாயின்ட் டைரக்டர் இல்ல அந்த ஜாயின்ட் டைரக்டரை காலை விழுந்து தொட்டு கும்பிடக்கூடிய ஒரு படிப்பு என்றால் ஒரு ஆசிரியர் படிப்பு தான் நான் ஒரு ஆசிரியர் ஆவேன்னு டீச்சர் இஸ் டீச்சர்ஸ் டீச்சர்ன்றவங்க கேண்டில் மாதிரிங்க மெழுகுதிரி மாதிரி அவங்க எரிஞ்சாதான் இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா நீ கிளாஸ் கவனிச்சாலும் கவனிக்கலாட்டினாலும் அவங்க கிளாஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் நீ அவங்களுக்கு பட்ட பேர் வச்சாலும் வைக்கலாட்டினாலும் அவங்க கிளாஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் உங்க டீச்சர்ஸ் கஷ்டப்பட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க ஒரு காலத்துல கத்துக்கிற வந்த நம்ம நின்றுகிட்டு இருந்தோம் குரு உட்கார்ந்து இருந்தாங்க ஆனா இப்ப கத்து கொடுக்கிற குரு நிக்கிறாங்க கத்துக்கிற வந்த நம்ம உட்கார்ந்து இருக்கோம் இந்த ஸ்கூல் இல்லாட்டினா இன்னொரு ஸ்கூல் இந்த பிள்ளை இல்லாட்டினா இன்னொரு பிள்ளை எந்த ஆசிரியராவது எந்த மாணவனை பார்த்தா சொல்லியிருக்காங்களா அதான்டா டீச்சர்ஸ் நீதான் எல்லாமே மடியா டீச்சர்ஸ் எல்லா டீச்சர்ஸ்க்கு நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன் எங்க ஸ்கூல் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக் ஃபர்ஸ்ட் சென்டம்னு சொல்லி நிறைய ஸ்கூல்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்து ஃபிளெக்ஸ் எல்லாம் அடிச்சு ஊண்டுவாங்க மை டீச்சர்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வச்சு நாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னு சொல்றது இல்ல பெருமை படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வச்சு அவன ஜஸ்ட் பாஸ் ஆவது வாங்க வைக்கிற பாத்தீங்களா அதான் உண்மையான அருமை 1 டிஜிட் வாங்குற பையனை 2 டிஜிட் வாங்க வைங்க அதான் டீச்சர் படிக்க வைக்கிறவங்களுக்கு டீச்சர் இல்ல படிக்காத மாணவனுக்கு தான் டீச்சர் தேவை ஒவ்வொரு டீச்சரும் ஒவ்வொரு அம்மா அப்பாவா பாருங்க இந்த டீச்சர் வேலைய விட்டு போனாங்கனா அந்த டீச்சருடைய அருமை அதுக்கு அப்புறம் தான் அந்த மேனேஜ்மென்ட்டுக்கும் ஸ்டூடண்ட்ஸ்க்கும் பேரண்ட்க்கும் தெரியும் டீச்சர் எப்படி இருக்கணும் தெரியுமா இந்த கிளாஸ் செவன்த் விட்டு எய்த் கிளாஸ் போறப்ப நான் போக மாட்டேன் எனக்கு ப்ரொமோஷன் கூட கொடுக்காதீங்க நான் டி ப்ரொமோஷன் ஆகி செவன்த்ல கூட படிப்பேன் எதற்காண்டி இந்த ஆசிரியருடைய அன்புக்காண்டி நான் இங்கே படிப்பேன் சொல்றேன் பாருங்க அதுதான் பெஸ்ட் டீச்சர் கம்ப விட அன்பு வேலை செய்யும் மைடியர் பேரண்ட்ஸ் ஒவ்வொரு ஏஜ்லயும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும் சரியா சிக்ஸ்த் செவன்த் எய்த் வரைக்கும் இருக்குது ஸ்கூல் ஏஜ் சிக்ஸ்த் செவன்த் எய்த் வரைக்கும் இருக்குது ஸ்கூல் ஏஜ் நைன்த் டென்த் பிளஸ் ஒன் பிளஸ் டூ டீன்

செல்போனால கெட்டுபுறங்களும் இருக்காங்க செல்போனால நல்லா நம்பிக்கிறாங்க இப்போதைக்கும் உங்க பிள்ளைங்களுக்கு இது தேவையில்லை தயவு செய்து அவங்க பிள்ளைங்களை புரிஞ்சுக்குவாங்க